வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். தந்தை பெரியார் மற்றும் டாக்டர் அம்பேத்கர் விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இவ்விருதுகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று வழங்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகாராஷ்டிராவில் பதினேழாயிரத்தி எட்நூத்தி நாற்பது கோடியில் கட்டப்பட்டுள்ள இந்தியாவின் மிக நீளமான கடல் பாலமான அடல் பாலத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேற்று திறந்து வைத்துள்ளார். போக்குவரத்து ஊழியர்களுக்கு சாதனை ஊக்கத்தொகையை தமிழக அரசு அறிவித்துள்ளது. சென்னை தீவுத்திடலில் தமிழ்நாடு சுற்றுலாத்துறை சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள நாற்பத்தி எட்டாவது இந்திய சுற்றுலா மற்றும் தொழில் பொருட்காட்சியை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இன்றும் நாளையும் சென்னை எழும்பூரிலிருந்து நாகர்கோவிலுக்கு வந்தே பாரத் சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளதாக தென்னக ரயில்வே அறிவித்துள்ளது. லோக்சபா தேர்தலுக்கான தொகுதி பங்கீடு உள்ளிட்டவை தொடர்பாக இந்தியா கூட்டணியின் தலைவர்கள் இன்று வீடியோ கான்பரன்ஸ் மூலமாக ஆலோசனை நடத்த உள்ளனர். முதுநிலை மருத்துவம் படித்த மாணவர்கள் இரண்டு ஆண்டுகள் அரசு மருத்துவமனையில் பணியாற்ற வேண்டும் என்ற விதிகளில் தளர்வு அளிக்கப்பட்டு அதற்கான அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் ஜாமீன் மனு தள்ளுபடி செய்து சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளது. மதுரை அலங்காநல்லூரில் அறுபத்தி ஆறு கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ள ஜல்லிக்கட்டு அரங்கிற்கு கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கம் என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு நடத்த தடையில்லை என்று நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. கோலோ இந்திய விளையாட்டுப் போட்டி குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கிருஷ்ணகிரியில் மினி மாரத்தான் போட்டி இன்று நடைபெற உள்ளது. அயோத்தி ராமர் கோவில் ராமர் சிலை பிரதிஷ்டை விழா நடைபெற உள்ள நிலையில் அதற்காக பதினோரு நாட்கள் விரதத்தை தொடங்கியுள்ளேன் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் பொங்கல் பரிசு பொருட்களுக்கு பதிலாக பயனாளிகளின் வங்கிக் கணக்கில் ஐநூறு ரூபாய் ஏற்கனவே வரவு வைக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது கூடுதலாக இருநூத்தி ஐம்பது ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பொன்முடி அவர்களுக்கும் மற்றும் அவரது மனைவி ஆகிய இருவருக்கும் சரணடைவதிலிருந்து உச்சநீதிமன்றம் விலக்கு அளித்துள்ளது. தமிழகத்தில் வருகின்ற பதினெட்டாம் தேதி வரை வறண்ட வானிலை நிலவும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி குடியரசு தினத்தன்று தமிழ்நாடு முழுவதும் கிராம சபை கூட்டம் நடத்த தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தை ஒட்டி பதினோரு நாட்கள் சிறப்பு பூஜைகள் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சி சார்நிலை பதிவுக்கான கணினி வழி தேர்வு வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலக அளவில் பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கும் அயலக தமிழர்கள் பதிமூன்று பேருக்கு கணியன் பூங்குன்றனார் பெயரில் தங்கப்பதக்கங்களை வழங்கி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கௌரவித்தார். எனது கிராமம் என்ற திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்பு குறித்து இரண்டாம் கட்டமாக மத்திய குழுவினர் நேற்று ஆய்வு மேற்கொண்டனர்.
இனி இரண்டு ஆண்டு பிஎட் படிப்பிற்கான அனுமதி கிடையாது என்றும் பிஎட் படிப்புகள் நான்கு ஆண்டுகள் என தேசிய ஆசிரியர் கல்வி கவுன்சில் அறிவித்துள்ளது. சென்னை திருப்பதி இடையிலான ஹைவே ஆயிரத்தி ஐநூற்றி முப்பது கோடியில் ஆறு வழிச்சாலையாக அகலப்படுத்தப்பட திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வருகின்ற ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடைபெற உள்ளதாகவும் பிப்ரவரி ஒன்றாம் தேதி இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் சார் பதிவாளர் அலுவலகங்களில் வருகின்ற பதினெட்டாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை கூடுதல் டோக்கன் வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பில் ஏற்படும் புகார்களை தெரிவிப்பதற்கு புகார் எண்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எழுபத்தேழு ரூபாய் ஐம்பது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.